முதியோர் கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட உரையை முன்வைத்து வரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறுநீரக நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்த உதவித்தொகை 7500 முதல் 10,000ஆக உயர்த்தப்படும் என்றும் முதியோர் கொடுப்பனவு 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இடம்பெயர்ந்த குழந்தைகளுக்கு நிலையான மற்றும் பாதுகாப்பான வீட்டை கட்ட 1 மில்லியன் ரூபாய், தடுப்பு மையங்கள் மற்றும் அநாதை இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 5000மும், நன்னடத்தை காலத்தில் உள்ள குழந்தைகளின் நலனுக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அங்கவீனமடைந்தோர் தொடர்பான விரிவான தரவு அமைப்பை உருவாக்க 100 மில்லியன் ரூபாவும், இடம்பெயர்ந்த சிறுவர்களுக்கு நிலையான மற்றும் பாதுகாப்பான வீட்டை நிர்மாணிக்க 1 மில்லியன் ரூபாவும், காப்பகங்கள் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கும் மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகையும், நன்னடத்தை பிரிவில் உள்ள சிறுவர் நலனுக்காக 500 மில்லியன் ரூபாவாகவும் என குறிப்பிட்டுள்ளார்.